ஹாய், இன்னைக்கு என்ன குழம்பு வைக்க போகிறோன்னா ஆட்டுக்கால் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அதுக்காக நான் நைட்டே ஆட்டுக்காலை க்ளீன் பண்ணி ஒரு 10 விசில் வச்சு நல்லா அந்த தண்ணியிலே நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடணும். அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக வெந்துடும். பார்த்தாலே தெரியும் அவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குங்க கறி. காலையில் நான் எந்திரிச்சதும் ஒரு 5 விசில் வச்சு அதே தண்ணியில் திரும்பி ஊற வச்சுருந்தேன். இப்போ நான் மத்தியானம் தான் சமைக்க போகிறேன். இப்படி நான் ஒரு 15 விசில் வச்சு நல்லா அது வெந்துருச்சு. பார்த்தாலே தெரியும் சூப்பராக வெந்துருச்சு. நம்ம கையில் தொட்டாலே அப்படியே விழுகிற மாதிரி நல்லா பூ மாதிரி வெந்துருச்சு. இப்போ வாங்க அந்த குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சட்டி அடுப்பில் வச்சு ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். சின்ன ஸ்பூனுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். காஞ்சதும் நான் ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஃபுல்லாக சேர்த்து வறுத்து விட்டுறலாம். பாருங்கள், ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் 1 ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு சோம்பு தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கு சின்ன வெங்காயம் நல்லா ஒரு 20-30 வெங்காயம் இருக்கும். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நம்ம நிறையா போட்டு செய்யும்போது டேஸ்ட்டு நமக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பெரிய வெங்காயமும் போட்டு செய்யலாம். பெரிய வெங்காயம்னா ஒரு 2 வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனால் சின்ன வெங்காயம் சேர்க்குறது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுறலாம். வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த குழம்புக்கு கத்திரிக்காய் போட்டு செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி கத்திரிக்காய் கிடைக்கல, அதனால நான் சும்மா தான் வைக்க போகிறேன். கத்திரிக்காய்லாம் போடலை. அப்புறம் 2 பழுத்த தக்காளி எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிவிட்டு தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், தக்காளி வதங்கும் போது கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா மைய மையமாக வதங்கணும். நான் இன்னைக்கு 4 ஆட்டுக்கால் தான் வாங்கினோம். ஒரு கால் 50 ரூபான்னு சொன்னாங்க. சின்ன இலை ஆட்டுக்காலாக தான் இருந்துச்சு. அதில் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுதான் கிடச்சிச்சு.
இப்போ பாருங்க, இதோட நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல அந்த ஆட்டுக்காலை சேர்த்துடலாம். நமக்கு நல்லா பூ மாதிரி வெந்துருச்சுங்க. நம்ம சாஃப்டாக இருக்குது, அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. ஆனால் என்ன ஒரு 15 விசிலாவது நான் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நைட்டு ஃபுல்லாக நம்ம அந்த தண்ணியிலே ஊற வச்சுட்டோன்னா நமக்கு இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு கொதி வரட்டும். பாருங்க, நல்லா கொதிஞ்சு வரும்போது நான் ஒரு அரை ஸ்பூன் ஏற்கனவே போட்டேன் மல்லித்தூள். ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல மிளகாத்தூள், அதில் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். பெரிய ஸ்பூனுக்கே உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நமக்கு அந்த பச்சை வாடையெல்லாம் போகிற தொட்டிக்கும் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும் குழம்பு. அந்த மிளகாப்பொடி வாசனையெல்லாம் போகட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ அதுக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு அரை மூடி தேங்காய் நான் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு அதில் ஜீரகம் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு அரை ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகு, ரொம்ப சேர்க்கல நான், கொஞ்சமாக ஒரு 10-15 மிளகு இருக்கும். சேர்த்து நல்லா இதை பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். சொல்ல மறந்துட்டேன், அதில் ஒரு 4 முந்திரி இருந்தால் போடுங்க, இல்லைன்னா கசகசா சேர்த்து இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ மிளகாப்பொடி வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டை ஊற்றிட்டு நம்ம தேவையான அளவு அதுக்கு தண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு இல்லைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் நான் சேர்த்துக்கிறேன். நீங்களும் உப்பு கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிஞ்சு வரட்டும். தேங்காய் பால் ஊற்றிட்டு நம்ம ஒரு அரை மூடி கரம் மசாலா சேர்த்துருக்கேன். பாருங்கள், கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், இப்போயே கொஞ்சம் எண்ணெய் நமக்கு பிரிஞ்சு வருது. இதை நல்லா கொதிக்கட்டும். குழம்பு எல்லாரும் கெட்டியாக வைப்பாங்க. ஆனால் இந்த குழம்பு கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாக தான் வைப்பாங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தண்ணியை நம்ம சாப்பிடும்போது அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் அதனால் கொஞ்சம் கூட தான் தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படி கெட்டியாக வேணும்னா நீங்கள் தண்ணியை கம்மி பண்ணிக்கலாம். பாருங்க, நமக்கு குழம்பு நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான். நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ண கொத்தமல்லியை நல்லா தூவி ஆஃப் பண்ணிட்டோன்னா குழம்பு அவ்வளோதாங்க ரெடி. சூப்பராக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணியாக செய்யும் போது தான் நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுவே நம்ம அமர்த்தின பின்னாடி நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துடும். நம்ம பார்க்கும்போதே நல்லா சாப்பிடணும் போல் நல்லா இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.